முடிச்சுகளை அவிழ்க்கும் அன்னையிடம் செபம் கன்னி மரியே அழகு அன்பு தாயே மன்றாடும் குழந்தையை ஒருபோதும் புறக்கணியாத அன்னையே உமது கருணை பார்வையை எம் மீது திருப்பி எமது வாழ்வை திணற வைக்கும் முடிச்சுக்களை கண்ணோக்கி எமது துன்பம் வலி செயலிழக்க செய்யும் துன்ப முடிச்சுக்கள் அனைத்தையும் நீர் அறிவீர் எங்கள் வாழ்க்கை நூலில் விழும் முடிச்சுக்களை அவிழ்க்க கடவுளிடமிருந்து பொறுப்பு பெற்ற தாயே உமது திருக்கரங்களில் எம் வாழ்வை ஒப்படைக்கின்றோம் உமது இறக்க பெருக்கை ஒருபோதும் ஒருவரும் நிறுத்த முடியாதென்றும் உம் அவிழ்க்க முடியாத முடிச்சு உலகில் ஒன்றுமில்லை என்றும் நம்புகிறேன் வல்லமையின் தாயே ஆண்டவர் இயேசுவிடம் பரிந்து பேசும் உமது பலத்தினால் என்னை வாட்டி வதைக்கும் சிக்கலான முடிச்சுக்களை உமது தூய கரங்களில் பெற்றுக்கொள்ளும் தந்தையாம் கடவுளின் உன்னத மகிமை வெளிப்படும்படி எமது துன்ப முடிச்சுக்களை இப்போதும் என்றென்றைக்கும் அவிழ்த்து போடும் எனக்கு ஆறுதல் வழங்க கடவுளால் அருளப்பட்டவர் நீ எனது பலவீனத்தில் எனது வலிமை நீ உம் திருமகன் இயேசுவிடமிருந்து என்னை பிரிக்கும் சக்தி ிகளை அழிப்பவர் நீரே அம்மா எனக்கு பதில் தாரும் பாதுகாத்தருளும் வழி நடத்தும் காப்பாற்றும் ஏனெனில் நீரே என் உறுதியான அடைக்கலம் உம்மீது என் நம்பிக்கையை வைக்கிறேன் ஆமேன்